நாகமலை தோகமலை நடுவருக்கு வீரமலை சுத்தி படர்ந்த மலை சூதாடு வைக்க மலை சித்தி மலை சிவன் மலை கொல்லிமலை குடகு மலை இந்த 10 மலையிலேயே தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு மூலிகை எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். ஒரு 50 பேர் சுத்தி நிக்கிறான், அண்ணன் என்னமோ வித்துக்கிட்டு இருக்காருறான்னு. அதல விதல சுதல பாதாள இந்த 4 லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதை எடுத்து அந்த விதையிலிருந்து சாறு எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். சில பேர் காலையில வாளியில தண்ணி எடுத்துக்கிட்டு போய் பாத்ரூம்ல சென்டர் பண்ணி உட்காருவான், முக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான். மேட்ரு கீழே இறங்க முடியாம டமால் டுமால்னு சவுண்டு வந்துகிட்டு இருக்கான். மேட்ரு கீழே இறங்க முடியாம சரமா பட்ட கட்டுறவான். நம்ம லேகியத்தை காலையில ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டை, ராத்திரி ஒரு உருண்டையை பிடிச்சி சாப்பிட்டு ஒரு செம்பு சுடுதண்ணியை குடிச்சான்னா சும்மா பாத்ரூம்ல உட்கார போறதுக்கு முன்னாடியே சும்மா பிரித்து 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 பிரித்துன்னு நாட்டுக்கோட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி சும்மா கல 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 கல. அவனுக்கு கேட்கிறவனுக்கு போற மாதிரியே இருக்கான். சக்கரை தண்ணியை கலக்கி எப்படி லேகியம் வித்தாரோ அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி பேச்சு முழுவதும் வெறும் அண்ட புழுகை மட்டுமே பேசி இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அவருக்கு பதில் சொல்வதற்கு இவ்வளவு பெரிய கூட்டம். நம்ம மாவட்ட செயலாளர் சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னார், நீங்க இடையில எந்திரிச்சு போனீங்கன்னா உங்களை கல்லால் அடிப்போம்னார். அவர் எந்த கல்லால் அடிப்போம் என்று சொன்னார் என்றால், உங்களை அன்பு கல்லால் அடிப்போம், கருணை கல்லால் அடிப்போம். காரணம், காலையில் தன்னை பார்க்க வரும் தொண்டர்களிடம் 5 மணி நேரம் நின்று கொண்டே தொண்டர்களை சந்திக்கின்ற ஒரு அற்புதமான தொண்டர்களின் பாதுகாவலர் உங்களை போய் கல்லால் அடிப்பாரா? அன்பு கல்லாலும் கருணை கல்லாலும் பாசக்கல்லாலும் அடிப்பாரே ஒழிய எழுந்து போபவர்களை கல்லால் அடித்து அமர வைக்கின்ற கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் அல்ல. நான் ஒரு மேடையில போய் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், கூட்டமே அப்படி ரசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. முன்னால ஒருத்தர் உட்கார்ந்து தலையை ஆட்டுறாரு ஆட்டுறாரு, அப்படி ஆட்டி ரசிக்கிறார். மதுரை அரசாலும் மீனாட்சி அப்படின்னு. ஆஹா, சரி, ஒருவேளை பக்தி பாட்டுக்கு மட்டும்தான் ரசிப்பார் போல இருக்கு, வேற பாட்டு பாடலாம்டான்னு. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, அதுக்கும் தலையாட்டினார். சரி, ஒருவேளை ஐயப்ப பக்தரா இருப்பாரோ, வேற மதத்து பாட்டு பாடுவோம்டான்னு. இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, அதுக்கும் தலையாட்டினார். சரி, கிறிஸ்தவ பாட்டு ஒண்ண போட்டு விடுவான். சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே, அதுக்கும் தலையாட்டிக்கிட்டே இருந்தார். மீட்டிங் முடிஞ்சு கச்சேரிலாம் முடிஞ்சு இறங்கி நடந்து போயிட்டு இருக்கேன், அப்பையும் தலையாட்டிக்கிட்டே இருந்தார். ஆஹா, அற்புதமான ரசிகரா இருக்கார் ஐயா.
கச்சேரி முடிஞ்ச பிறகு பாடின பாட்டை நினைச்சு நினைச்சு தலையாட்டுறாருன்னு பார்த்து போய் அவரை கேட்டேன், என்னன்னே நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தலையாட்டிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு அவர் சொன்னாரு, எனக்கு பிறந்ததுல இருந்தே தலையாட்டிக்கிட்டு இருக்கேன் ராஜா, எனக்கு நரம்பு தளர்ச்சி, நான் மண்டையாட்டுறதை பார்த்துட்டு நீ விடிய விடிய பாடிக்கிட்டு இருந்திய, உன்னைய மாதிரி ஒரு கேனப்பேல யாருமே பார்த்ததில்லைன்னு. எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துல சில பேர் இந்த பிடி பிடி பார்த்துருக்கீங்களா? அவன்லாம் என்ன அர்த்தம், ஏனே சும்மா வெட்டி வேலை பார்த்துட்டு இருக்க, ஏற்கனவே 10 தடவை தோத்து பின்னால தலையில துண்டை போட்டு உட்கார வச்ச பிறகு இன்னும் ஏனே வெட்டித்தனமா பேசிட்டு இருக்கீங்கன்ட்டு அந்த இடையில தலையாட்டுறது பூரா அந்த குரூப்பு தான், பிறந்ததுல இருந்தே தலையாட்டுற குரூப்பு. எதுக்காக இவ்வளவு அவசரமா ஒரு பொதுக்குழுவை கூட்டினார்னா, அவங்க கட்சிக்காரங்களுக்கே அவர் யாருன்னு மறந்து போச்சு. யாரா எடப்பாடி மறந்துருச்சுடா, டேய் ஒரு பொதுக்குழுவை கூட்டி சோத்தை போட்டு திருப்பி நான் தான் எடப்பாடின்னு காட்டிடுவோம்டான்னு. அங்க பேசின நம்ம முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சண்முகம் பேசுறாரு. தெரியுமா, ஏன் இவ்வளவு சத்தம் ஆத்திரம்? ஒரு ஆள் ஓவரா சவுண்டை கொடுக்குறான்னா அங்க மேட்ரு தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். சவுண்டு ஓவர் ஆகுதுனாலே அங்க மேட்ரு காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம ஆளு மேட்ரு காலி ஆனதுனாலதான் இப்படி பேசிக்கிட்டே ஆடிக்கிட்டு இருக்காரு. பத்திரிகை நிருபர் கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட, ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களே, எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல்களில் உங்களுக்கு பிடித்த பாடல் ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எம்ஜிஆருடைய பாட்டுலங்க எனக்கு நிறைய பிடிக்குங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அது நிறையா பிடிக்குங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அது இருக்க நிறையா, ஒன்று கூட ஞாபகம் இல்லை, அதுதான் உண்மை. உங்களுடைய அம்மாவுடைய பாடல்ல ஒன்று ஏதாவது சொல்லுங்க. அதுக்கு அம்மா நிறையா பாடியிருக்காங்க, அதுல ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நிறையா நல்ல பாட்டெல்லாம் இருக்கு, நிறையா இருக்கு. கடைசி வரைக்கும் சொல்ல அந்த அம்மா, அப்ப நான் கிளம்பட்டுமியா, உன்னைய போய் நான் பேட்டி எடுக்க வந்தேன் பாருங்க. ஆனால் அதே எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாடல் எப்படிப்பட்ட பாடல் தெரியுமா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த சின்னத்தினுடைய பாடல், அவர் பாடிய அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை, ஆடிவா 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 சூரியன் ஒரு மதத்திற்காக மட்டும் உதிப்பதில்லை, சூரியன் ஒரு ஜாதிக்காக மட்டும் உதிப்பதில்லை, எல்லோருக்காக உதிப்பது நம் உதய சூரியன் தான். அதனாலதான் நாகூர் அனிஃபா பாடினார், ஓடி வருகிறான் உதய சூரியன், உள்ளமெல்லாம் இங்கு பொங்கி மகிழவே ஓடி வருகிறான் உதய சூரியன். நிறைவாக நான் ஒரு செய்தி சொல்றேன். இந்த கூட்டத்தில் அமர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவங்க உட்கார்ந்திருக்கிறீங்க. நெஞ்சில சிலுவை போட்டு கிறிஸ்தவர் உட்கார்ந்திருக்காரு, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு ஒரு இந்து சகோதரர் உட்கார்ந்திருக்கார், தலையில குல்லா அணிந்து நமது இஸ்லாமிய சகோதரர் உட்கார்ந்திருக்கார். மூன்று பேரும் பக்கத்தில் எந்த மதம் அமர்ந்திருக்கிறது என்ற வேறுபாட்டோடு உட்கார்ந்திருக்கிறீர்களா? எல்லோரையும் தமிழர்கள் என்று ஒன்றுபடுத்திய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். இன்னைக்கு அது மட்டும் இல்ல, பச்சை கொடியை தூக்குகின்ற இஸ்லாமியர்களே, உங்கள் உடலில் பச்சை ரத்தம் ஓடுவதில்லை. வெள்ளை கொடி தூக்குகின்ற கிறிஸ்தவர்களே, உங்கள் உடலில் வெள்ளை ரத்தம் ஓடுவதில்லை. காவி கொடியை தூக்குகின்ற இந்துக்களே, உங்கள் உடலில் காவி ரத்தம் ஓடுவதில்லை. உங்கள் அனைவருடைய உடலிலும் ஓடுகின்ற ரத்தம் சிவப்பு ரத்தம் தான். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாசம்தான் என்று சாதியினாலும் மதத்தினாலும் பிளவுபடுத்துகின்ற அந்த பிளவுவாத சக்திகளை எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். பெண்கள் அடிமைப்பட்டிருந்த அந்த பெண்களுக்கு அறிவாயுதத்தை கையில் தர வேண்டும். பெண்கள், பெரியார் சொன்னார், பெண்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த கரண்டியை பிடுங்கிவிட்டு பேனாவையும் துப்பாக்கியையும் கொடுங்கள் என்று பெரியார் கண்ட கனவு என்று நனவாகி இருக்கிறது. காரணம், இன்னொருத்தன் கேட்டான், பெண்கள் கரண்டியில கையில இருக்க கரண்டியை புடுங்கி யார்கிட்ட கொடுக்கிறது? ஆண்கள் கையில கொடுங்க. ஏன்னா ஆண்கள் வந்து வீட்டுல சமைக்க மாட்டான். ஆனா ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா டீ போடுறவருக்கு பேர் என்ன அர்த்தம்? Tea master. Dosa சுடுறவருக்கு பேரு தோசை மாஸ்டர். பிரியாணி போடுறவருக்கு பேரு பிரியாணி மாஸ்டர். புரோட்டா போடுறவருக்கு பேரு புரோட்டா மாஸ்டர். இதே வேலையை வீட்டுல செஞ்சானா அது செய்யப்படாது. ஆனால் பெண்களின் கையில் இருந்த கரண்டியை பிடுங்கி ஆண்களிடமோ யாருக்கு வசதிப்படுகிறதோ அவர்களிடம் கொடுத்து பெண்களின் கையில் துப்பாக்கியையும் பேனாவையும் தாருங்கள் என்று சொல்லி அந்த வெல்லும் பெண்கள் என்ற அந்த மாநாட்டிலே நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடந்த அந்த மாநாட்டில் முதலமைச்சரை பாதுகாத்து கூட்டி வந்த பெண்கள் யார் என்றால் பாதுகாப்பு படையை சேர்ந்த பெண்கள் கையில் துப்பாக்கியை ஏந்தி நமது முதலமைச்சருக்கு பாதுகாப்பு அளித்து கூட்டி வந்தார்கள். மேடையில பார்த்தீங்கன்னா 11 விதமான துப்பாக்கிகளை பெண்களே எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை மேடையில் செய்து காட்டினார்கள். நான் முன்னால நடுவுல உட்கார்ந்திருந்தேன். ஒரு அம்மா அந்த AK-47 வாங்கி அப்படின்னுச்சு. நான் உண்மையிலே மிரண்டேன். விளையாட்டுக்கு இழுத்துருந்துச்சுன்னா எனக்கு அதுதான் கடைசி நிகழ்ச்சி. ஒரு பெண்ணால் துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த நாட்டை பாதுகாக்க முடியும் என்று பெண்களுக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த திராவிட மாடல் ஆட்சியின் முன்னால் எடப்பாடியினுடைய பொய் பிரச்சாரமும் போலி பிரச்சாரமும் லேகியம் விற்கும் பிரச்சாரமும் அவருடைய டுபாக்கூர் வேலைகளும் எங்களுடைய திராவிட மாடல் முதலமைச்சரின் முன்னால் எந்த காரணத்திலும் எடுபடாது என்று சொல்லி டெல்லி தர்பாராக இருந்தாலும், டெல்லி தர்பாராக இருந்தாலும் அல்லி தர்பார் என்று சொல்லிக் கொண்டு ஊர்ந்து சென்ற பள்ளி தர்பாராக இருந்தாலும், எதற்கும் பயன்படாத கில்லி தர்பாராக இருந்தாலும், எதற்கும் பயன்படாத கில்லி தர்பாராக இருந்தாலும், எங்கள் இளைய கலைஞர், எங்கள் இளைய கலைஞர் என்றும் இளைஞர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் 2026 மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாவது முறை பொறுப்பேற்பார். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி வருகின்ற 2026 ஆகஸ்ட் 15 அன்று சென்னை கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றப்போவது எங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான் என்று சொல்லி அதற்காக கட்டியங்கூறும் கூட்டம்தான் இந்த சோழிங்கநல்லூரில் கூடியிருக்கும் வெள்ளமன திரண்டிருக்கும் கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.